கனடாவில் தஞ்சம் கோரிய இந்திய இளைஞர் ஒருவரின் விண்ணப்பம் அவருடன் பயணம் செய்த ஐந்து பேர் மற்றும் ஒரே குடியேற்ற ஆலோசகரை பயன்படுத்திய சுமார் இருநூறு பேரின் கதைகளுடன் வியக்கத்தக்க வகையில் ஒத்திருந்ததால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. எனினும் கனடாவின் பெடரல் நீதிமன்ற நீதிபதி இந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய உத்தரவிட்டுள்ளார். அந்த இளைஞருக்கு கனடாவில் தங்குவதற்கான மற்றொரு வாய்ப்பை தற்பொழுது வழங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹரியானா மாநிலத்தின் பசந்த்புரா கிராமத்தை சேர்ந்த பர்விந்தர் சிங் என்பவரே இந்த வழக்கில் தொடர்புடையவர். கனடாவின் அகதிகள் மேன்முறையீட்டு பிரிவின், அதாவது ரெஃப்யூஜி அப்பீல் டிவிஷன் ரெட் என்று சொல்லக்கூடிய அந்த பிரிவின் முடிவை எதிர்த்து அவர் பெடரல் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி கை ரெஜிம்பால்ட் என்பவர் பர்விந்தர் சிங்கின் கோரிக்கையை மறுமதிப்பீடு செய்யுமாறு அகதிகள் மேல்முறையீட்டு பிரிவுக்கு உத்தரவிட்டார். நீதிபதி தனது தீர்ப்பில் விண்ணப்பதாரர்களுக்கு இடையிலான கதை ஒற்றுமைகள் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கினாலும் வாக்கிய அமைப்பு மற்றும் சொற்களஞ்சியத்தில் உள்ள சிறிய ஒற்றுமைகள் ஒரு விண்ணப்பதாரரின் நம்பகத்தன்மையை பாதிக்காது. புகலிட கதைகள் என்பது படைப்பாற்றல் எழுத்து பயிற்சிகள் அல்ல. எழுத்து நடையில் அசல் தன்மை இல்லாததை பொய், மோசடி அல்லது மற்றவரின் கதையை நகலெடுத்ததாக கருதிவிடக் கூடாது என்று குறிப்பிட்டார். அகதிகள் மேல்முறையீட்டு பிரிவு இந்த சிங்கின் கதையின் உள்ளடக்கத்தை விட அதன் வடிவத்திற்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்ததாகவும் எனவே அதன் முடிவு நியாயமற்றது என்றும் நீதிபதி கூறியுள்ளார். அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது சம்மரில் பதினாறு வயது சிறுவனாக இருந்தபோது தனது நண்பர்களுடன் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு திரும்பிய பொழுது கத்திகளுடன் வந்த மற்றொரு சிறுவர் குழு அவர்களை தாக்கியதாக சிங் தனது விண்ணப்பத்தில் தெரிவித்துள்ளார். இந்த மோதலில் சிங்கின் நண்பர் ஒருவர் குத்திக் கொல்லப்பட்டார் என்றும் கொலையில் ஈடுபட்ட குழுவில் ஒரு முக்கிய அரசியல்வாதியின் மருமகனும் இருந்ததாக கூறப்படுகிறது. சில நாட்களுக்கு பிறகு உள்ளூர் காவல்துறை தன்னை விசாரணைக்கு அழைத்து சென்று பின்னர் மீண்டும் காவல் நிலையத்திற்கு இழுத்து சென்று நண்பனை கொன்றதாக மற்ற சிறுவர்கள் வாக்குமூலம் அளித்ததாக கூறி தன்னை அடித்து உதைத்ததாகவும் சிங் கூறியுள்ளார். தனது தந்தை கடைசியில் லஞ்சம் கொடுத்து தான் தன்னை அதிலிருந்து விடுவித்ததாகவும் அதன் பிறகு உயிருக்கு பயந்து ஜூலை பனிரெண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று டெல்லிக்கு தப்பி சென்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அங்கு தீபக் பவார் என்ற ஒரு குடியேற்ற ஆலோசகரை சந்தித்த சிங் டேக்வாண்டோ போட்டியில் பங்கேற்பதாக ஒரு பொய்யான காரணத்தை கூறி நவம்பர் ஏழு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று கனடாவுக்குள் நுழைந்துள்ளார். காவல்துறை மற்றும் இறந்த நண்பரின் குடும்பத்தினரிடமிருந்து தனக்கு ஆபத்து இருப்பதாக கூறி அவர் பாதுகாப்பு கோரினார். குடியேற்ற அமைச்சர் லீனா தியாப்பின் வழக்கறிஞர்கள் சிங்கின் கதை மற்றவர்களின் கதைகளைப் போலவே இருப்பதால் அது ஒரு மோசடி என்று வாதிட்டார்கள். கனடா எல்லை சேவைகள் முகாமையின் அதாவது சி பி எஸ் ஏயின் பகுப்பாய்வின்படி தீபக் பவார் என்ற ஒரே ஆலோசகர் மூலம் சமர்ப்பிக்கப்பட்ட சிங்கின் கதை உட்பட சுமார் இருநூறு விண்ணப்பங்களில் ஒரே மாதிரியான சொற்றொடர்கள் மற்றும் ஒற்றுமைகள் இருப்பது கண்டறியப்பட்டது. இதற்கிடையில் பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சிங் தனது அகதி கோரிக்கையை திருத்தினார். அதில் கனடாவுக்கு வந்த பிறகு சுதந்திர காலிஸ்தான் இயக்கத்திற்கு தீவிரமாக ஆதரவு அளித்து வருவதால் இந்தியாவிலும் தனக்கு துன்புறுத்தல் ஏற்படும் அபாயம் இருப்பதாக ஒரு புதிய காரணத்தை கூறியுள்ளார். ஆரம்பத்தில் அகதிகள் பாதுகாப்பு பிரிவு அதாவது ரெஃப்யூஜி புரொடெக்ஷன் டிவிஷன் இந்த இரண்டாவது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டது. ஆனால் குடியேற்ற அமைச்சரின் மேல்முறையீட்டை தொடர்ந்து அகதிகள் மேல்முறையீட்டு பிரிவு இந்த முடிவை ரத்து செய்துள்ளது. சிங்கின் காலிஸ்தான் ஆதரவு வாதமும் ஒரு மோசடி என்று கூறி அவருக்கு அகதி அந்தஸ்து வழங்க மறுத்துள்ளது. தற்போது பெடரல் நீதிமன்றம் இந்த முடிவை மறு ஆய்வு செய்ய உத்தரவிட்டுள்ளதால் பர்விந்தர் சிங்கின் கனடா வாழ்க்கைக்கான போராட்டம் மீண்டும் ஒரு புதிய கட்டத்தை எட்டியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஒரு காலத்தில் கனடாவில் ரிஃப்யூஜி அந்தஸ்து பெறுவது அப்படி என்பது வந்து சாதாரண ஒரு விஷயமாக இருந்தது. ஆனால் தற்பொழுது இருக்கும் காலகட்டத்தில் அவர்கள் எல்லா விஷயத்தையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாங்கள் கொடுக்கும் காரணம் உண்மையானதாகவும் நம்பத்தகுந்த மாதிரியும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த சிங்குக்கு நேர்ந்த கதிதான் எல்லாருக்கும் நடக்க வாய்ப்புள்ளது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.